வணக்கம் அன்புள்ளம் கொண்டவர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் என்றால் ஸ்கொயர் நாட்டை பயன்படுத்தி வாட்டர் பாட்டில் ஹேங்கர் எப்படி செய்வது என்று தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தேவையான கயிறின் அளவு 80 சென்டிமீட்டரில் 2 கயிறு துண்டு, 1.5 மீட்டரில் ஒரு கயிறு துண்டு, 3 மீட்டரில் 8 கயிறு துண்டு. ஃபஸ்ட்டு இந்த 8 கயிறு துண்டு இருக்குல்ல, 3 மீட்டரில் 8 கயிறு துண்டு எடுத்தோம்ல, அதை ரெண்டாக சமமாக மடித்து வச்சு அந்த சென்டர் பாயிண்ட்டை நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு என்ன செய்ய போகிறோம்னா, நெக்ஸ்ட் 1.5 மீட்டரில் ஒரு கயிறு துண்டு எடுத்தோம்ல, அதை என்ன பண்ண போகிறோம்னா நம்ம 20 சென்டிமீட்டர் எடுத்துக்கிட்டு அதை ரெண்டாக மடித்து எடுத்துக்கணும். 20 சென்டிமீட்டர் எடுத்து அதை இந்த மாதிரி ரெண்டாக மடித்து வச்சுக்கணும். நெக்ஸ்ட் என்ன பயன்படுமா, இந்த சென்ட்ரு பகுதி எடுத்தோம்ல, அதே மாதிரி இந்த இதை 20 சென்டிமீட்டரில் இப்படி மடித்து வச்சுருக்கோம்ல இந்த கயிறு, இதில் என்ன பண்ண போகிறோம், இதில் பாதி 10, இது இந்த மாதிரி நாலாக மடிச்சிட்டு இந்த மைய பகுதியை எடுத்துக்கிட்டு இந்த சென்ட்ரு பகுதியில் இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை இந்த சென்ட்ரு பகுதியை பாருங்க, இந்த வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வச்சுட்டு இந்த சென்ட்ரு பகுதியிலேருந்து இந்த மேலே இப்படி மேலே எடுத்துகிட்டு போகணும். இப்படி எடுத்துகிட்டு போனீங்கன்னா இவ்வளோ தூரம் வரும். இப்போ இந்த இடத்த இப்படி நோட் பண்ணிவிட்டு இந்த கயிறு இருக்குல்ல, இதை வச்சு இப்படி நம்ம சுற்றி எடுத்துகிட்டு வரணும். இந்த மாதிரி வச்சுட்டு இங்கே பாருங்க, இந்த மாதிரி நம்ம இந்த கயிறை இப்படி சுற்றி கொண்டு வரணும். லாஸ்ட்டு வரைக்கும், அந்த எண்டு வரைக்கும் இந்த மாதிரி டைட்டாக பிடிச்சிக்கணும். இப்படி டைட்டாக பிடிச்சிக்கிட்டு இந்த காமிக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி நம்ம சுற்றி எடுத்துகிட்டு வர வேணும். டைட்டாக இந்த இதுலேருந்து இது முடிக்க வச்சுட்டு பிடிச்சிக்கிட்டு இது மேலே இந்த ரெண்டு கயிறு இருக்கு, இந்த ரெண்டு கீழே இருக்குல்ல, அது மேலே அப்படி வச்சு இப்போ கீழே அப்படி எடுத்துகிட்டு போய் இந்த மாதிரி சுற்றிட்டு வரணும். இந்த மாதிரி நூலோட எண்டு வரை இந்த மாதிரி சுற்றிட்டு லாஸ்ட்டாக என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் கிடைக்கும் நம்ம இந்த லாஸ்ட் லைட்டில். அதில் இந்த இப்படி சுற்றி வரோம்ல, இந்த இப்படி சுற்றி வரோம்ல, அந்த இதை வந்து இந்த இதுக்குள்ளே விட்டுறணும். இதுக்குள்ளே விட்டுட்டு நல்லா அப்படி விட்டுட்டு இங்கே ஃபஸ்ட்டில் ஒரு கயிறு விட்டோம்ல, அதை பிடிச்சி இப்படி இழுக்கணும். இழுத்தோம்னா இந்த இடத்துல நம்மளுக்கு டைட் ஆயிரும். இதை பிடிச்சி இழுத்தா இந்த இடத்துல நம்மளுக்கு டைட் ஆயிரும்.
இப்போ இந்த பக்கம் எக்ஸஸாக கயிறு இருக்கா, அதை இதுக்குள்ளே விட்டுறணும். அதே மாதிரி ஆப்போசிட் சைடும் இந்த மாதிரி கயிறை உள்ளே விட்டு இந்த பக்கம் இந்த பக்கமாக இருக்குது, இந்த மாதிரி உள்ளே விட்டுறணும். ஓகே, இப்போ இந்த மாதிரி நம்ம வளைச்சி எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ இந்த எண்டு முடிஞ்சிச்சுல, அந்த இடத்துலேருந்து ஒரு 25 சென்டிமீட்டர் எடுத்துக்கணும். இந்த இருக்குது 25 சென்டிமீட்டர் எடுத்துட்டோமா, இந்த இடத்த நம்ம மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம 80 சென்டிமீட்டரில் 2 கயிறு எடுத்தோம்ல, அதில் ஒரு கயிறு எடுத்துக்கிட்டு அதுலேருந்து இதில் 10 சென்டிமீட்டர் எடுத்து 10 சென்டிமீட்டரை அதை ரெண்டாக மடிச்சுக்கிட்டு நம்ம இந்த 25 சென்டிமீட்டர் இந்த இடத்துல வருதா அந்த இடத்துல மையப்பகுதியில் வச்சு நம்ம இதையும் முதல்ல போட்ட மாதிரி ஒரு சர்க்கிள் மாதிரி இப்படி வச்சு இது மேலே கயிறு வச்சு இந்த மாதிரி சர்க்கிள் மாதிரி கொண்டு வந்து இங்கே ஒரு நாட் போட்டுக்க போகிறோம். இதே மாதிரி தான். இந்த மாதிரி இங்கே இருக்கா அந்த ஹோலில் விட்டு இதை பிடிச்சிக்கிட்டு ஃப்ரண்டில் உள்ள கயிறை அப்படி மடிச்சுட்டு எப்போதும் போல் இதை இதுக்குள்ளே வச்சு நம்ம உள்ளே தள்ளிடலாம். கொஞ்சம் அமுக்கிட்டு இப்படி உள்ளே தள்ளிடுங்க, போயிடும். அதே மாதிரி ஆப்போசிட் சைடும் இந்த கயிறை இதுக்குள்ளே தள்ளிடுங்க. தள்ளியாச்சு. இப்போ இந்த பக்கம் 25 சென்டிமீட்டர் வர அளவுக்கு எடுத்து இந்த நாட்டை போட்டோம். அதே மாதிரி இந்த பக்கமும் என்ன பண்ண போகிறோம், நம்ம 25 சென்டிமீட்டர் வர அளவுக்கு எடுத்துக்கிட்டு இதே மாதிரி சர்க்கிள் வச்சு இந்த முடிச்சை நம்ம போட்டுக்க போகிறோம். 25 சென்டிமீட்டர் வர அளவுக்கு எடுத்து நம்ம சர்க்கிள் வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ ஈவனாக ரெண்டு பக்கமும் இதே மாதிரி போட்டாச்சு. இப்போ வாட்டர் பாட்டில் ஹேங்கர் செய்ய இங்கே உள்ள முடிச்சுகளை பார்ப்போம்.
இப்போ ஒரு அரடி ஸ்கேல் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இந்த பக்கம் 2 கயிறு, இந்த பக்கம் 2 கயிறு, இந்த இதுலேருந்து 2 கயிறு எடுத்துங்க, இந்த கயிறுலேருந்து எடுத்துங்க. இந்த அரடி ஸ்கேலை இப்படி வச்சுட்டு இந்த இடத்துலேருந்து இந்த இடத்த இந்த இதுலேருந்து இது முடிக்க இந்த அடி ஸ்கேலேருந்து இந்த இடத்த மார்க் பண்ணி வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு ஸ்கொயர் not போட்டுக்கோங்க. நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது ஆப்போசிட் சைட்லேயும் இதே மாதிரி தான். ஆப்போசிட் சைட்லேயும் இந்த மாதிரி அரடி ஸ்கேல் அப்படி வச்சுக்கிட்டு இந்த நாட்டை இந்த இதுலேருந்து ஒரு 2 கயிறு, இதுலேருந்து ஒரு 2 கயிறு எடுத்து ஸ்கொயர் not போட்டுக்கோங்க. ஓகே, போட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பக்கம் இருக்குல்ல, இந்த பக்கம் ஒரு 4 கயிறு நம்மளுக்கு இருக்கும் இந்த சைடில். இப்போ இந்த 4 கயிறையும் சேர்த்து பண்ண போகிறோம். இங்கே ஒரு ஸ்கொயர் not போட போகிறோம். இந்த ஸ்கொயர் not வந்து இந்த எட்ஜ் இருக்குல்ல, அந்த இதோட முடிகிற இடத்துல இந்த ஸ்கொயரை இப்படி டைட்டாக போட்டுக்கணும். அதே மாதிரி இந்த பக்கமும் ஒரு 4 கயிறு இருக்கும். இந்த 4 கயிறையும் எடுத்து இந்த இடத்துல ஒரு ஸ்கொயர் not போட்டுக்கணும். இப்போ நம்ம இந்த வாட்டர் பாட்டில் ஹேங்கர் செய்கிறோம்ல, அதுக்கு ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு அந்த அளவு வாய்க்காண்டி எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி கொண்டு வரணும். அதுக்கு இந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த மாதிரி ஏற்றி விட்டுக்கலாம். இப்படி ஏற்றி விட்டுட்டு இந்த வாட்டர் பாட்டிலை இதுக்குள்ளே விட்டுறணும். நம்ம செய்கிற எந்த வாட்டர் பக்கம் இருக்கோ அதை உள்ளே விட்டு இந்த இடத்துக்கு கொண்டு வந்துடணும். கொண்டு வந்து டைட் பண்ணிக்கலாம்.
இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா, இந்த இடம் இப்போ இது பண்ணிட்டோமா, இப்போ இதுலேருந்து 2 கயிறு எப்போதும் போல தான் இந்த இருக்கா, இந்த 2 கயிறு அதை இந்த ஸ்கேலோட அளவை எடுத்து வச்சுக்கிட்டு இந்த இடத்த பிடிச்சிக்கிட்டு நம்ம இந்த பக்கம் ஒரு ஸ்கொயர் not. Practice இருந்துச்சுன்னா வாட்டர் பேக் இல்லாமலே செய்யலாம். இப்போ ப்ராக்டிஸ் இல்லாததுனால நம்ம இதில் வச்சு ஃபஸ்ட்டு செய்கிறதுனால இதை செய்கிறோம். ஓகே, இந்த பக்கம் போட்டாச்சு. அதே மாதிரி நெக்ஸ்ட்டு இந்த பக்கம் திருப்பிட்டே வந்திங்கன்னா இங்கே 4 கயிறு கிடைக்கும். நம்ம எப்போதும் போல் இந்த ஸ்கேலை வச்சு ஒரு இதை வச்சுட்டு அளவு எடுத்து அந்த இடத்துல நம்ம ஒரு ஸ்கொயர் not போட்டுக்குவோம். நெக்ஸ்ட்டு அதே மாதிரி சுற்றிக்கிட்டே வாங்க. இருந்தால் இங்கே 2 கயிறு கிடைக்கும். அடுத்தது அதே மாதிரி இந்த ஸ்கேலை வச்சு இந்த இடத்துல அளவு வச்சுட்டு இந்த இடத்துல வருது இங்கே ஒரு ஸ்கொயர் not. Next இந்த பக்கம் வந்துடுவோம். இப்போ 4 ஸ்கொயர் not இதோட முடியுது. இந்த எடுத்துக்கிட்டு இந்த இடத்துலேருந்து முடிக்க வச்சு ஒரு ஸ்கொயர் not. Practice பண்ணால் ஸ்கேல் தேவை கிடையாது. அது வரைக்கும் நம்ம அளவு சரியாக இருக்கணுங்கிறதுக்காண்டி நம்ம ஸ்கேல் யூஸ் பண்ணி நம்ம போட்டுட்ருக்கோம். இப்போ இது முடிஞ்சிருச்சு. இதே மாதிரி அடுத்தடுத்து இப்போ இந்த இடத்த ஒரு சுற்று முடிஞ்சிருச்சு, 4 பூ வந்துடும். இப்போ நெக்ஸ்ட்டு சுற்று அதே மாதிரி இந்த மாதிரி முக்கோணமாக இருக்கா அந்த இடத்துல இந்த கீழே வர்றாப்புல முக்கோணத்துல பூ வருதா, இந்த ஸ்கேலை வச்சு நம்ம அளவு எடுத்தோம்னா இந்த இடத்துல கரெக்டாக வரும். வச்சுட்டு இப்போ இந்த பக்கம் ஒரு ஸ்கொயர் not. அதே மாதிரி இந்த 2 பூ இருக்கா இந்த இடத்துல ஒரு ஸ்கொயர் not. இதே மாதிரி சுற்றி வரையும் நம்ம இது எண்டு வரையும் இதே மாதிரியே போட்டு வர வேண்டியதுதான்.
இப்போ இது முடிக்க போட்டுகிட்டே வர வேண்டியதுதான். இப்போ லாஸ்ட்டில் இதே மாதிரி தான் நம்ம ஸ்கொயர் not அந்த வாட்டர் பாட்டிலோட எண்டு வரையும் நம்ம இந்த ஸ்கொயர் நாட்டை போட்டு வர வேண்டியதுதான்.
ப்ராக்டிஸ் ஆனால் இந்த மாதிரி நம்ம ஸ்கேல் வைக்க வேண்டியதில்லை, இந்த மாதிரி அளவு தானாக வந்துடும். இப்படி வச்சுட்டு இப்படி போட வேண்டியது தான். இதே மாதிரி இந்த மாதிரி ஸ்கொயர் நாட்டை போட்ட வேண்டியதுதான். எல்லா பக்கமும் போட்டாச்சு. இப்போ வாட்டர் பாட்டிலோட விளிம்புக்கு வந்தாச்சு. இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம இந்த போட்டோம்னா இப்போ ஒரு ஸ்கொயர் not போட்டோம்ல, அதிலே நம்ம இப்போ 3 ஸ்கொயர் not, 3 இது ஒன்று பூ போட்டாச்சு. இப்போ 3 பூ போட்டுக்க போகிறோம் இந்த இடத்துல. இது ரெண்டாவது பூ. அதே மாதிரி இப்போ மூணாவது பூ போட போகிறோம். 3 பூ போட்டாச்சா? 1 2 3. இதே மாதிரி எல்லா சைடும் லாஸ்ட்டுக்கு இந்த எச்சி வந்தொட்டி 3 பூ போட்டு எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இந்த முடித்ததுக்கப்புறம் 4 பக்கமும் 3 3 நாட் போட்டு முடித்தாச்சு. இப்போ இந்த இதுலேருந்து 2 கயிறு, இந்த இதுலேருந்து 2 கயிறு எடுத்து நம்ம இந்த இடத்துல வச்சு ஒரு ஸ்கொயர் not போட போகிறோம். இதே மாதிரி சுற்றி உள்ள எல்லாத்துக்குமே இந்த மாதிரி இந்த ஸ்கொயர் not போட்டு எடுத்துக்கணும். இப்போ இந்த இடத்துல போட்டு முடித்தோம்னா, அதே மாதிரி இதுலேருந்து 2 எடுத்து இந்த கையிலேருந்து 2 எடுத்து ஒரு ஸ்கொயர் not போட போகிறோம். நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தால் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு டைட்டாக இந்த ஸ்கொயர் not ஈவனாக இருக்காப்புல கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ 4 பக்கமும் இந்த நாட்டை போட்டு முடித்தாச்சு. இப்போ மறுபடியும் இந்த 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 இடம் வருதுல்ல, இதுலேருந்து 2 கயிறு, இந்த பக்கம் 2 கயிறு எடுத்து கிட்டக்க வச்சு இந்த அளவுக்கு வச்சு மறுபடியும் ஒரு ஸ்கொயர் not போட்டுக்க போகிறோம்.
இதே மாதிரி சுற்றி வரையும் இந்த நாலு நாலு கயிறாக எடுத்து கிட்டே கிட்டக்கே வச்சு ஒரு ஸ்கொயர் not போட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ வாட்டர் பாக்கை வெளில எடுத்துட்டு இந்த இடத்துல ஸ்கொயர் not போட்டு லாஸ்ட்டாக போட்டு முடித்தோம்னா இப்போ இதை உள்ளே விட்டு வெளில எடுத்துக்க போகிறோம். இந்த பக்கமாக இப்படி திருப்பி எடுத்துக்கணும். இந்த மாதிரி பெரட்டிக்கிட்டு இப்போ லாஸ்ட்டாக இந்த பக்கம் திருப்பிட்டு என்ன பண்ண போகிறோம்னா இந்த எட்ஜை எடுத்துக்கோங்க. ரெண்டு இது நடுவில் எடுத்து இந்த பக்கம் வச்சுருங்க. இந்த பக்கம் வச்சுட்டு இந்த பக்கம் இருக்கா இந்த பீரை வச்சு இது மேலே ஒரு நோட்டு, அதாவது இதை பின்னாடி தள்ளிட்டு இது பக்கத்தில் ரெண்டு கயிறு இருக்கும்ல, இந்த பக்கமும் இந்த பக்கமும் இருக்குது பாருங்கள். அதை எடுத்து மறுபடியும் அதில் ஒரு முடிச்சு இந்த மாதிரி டைட்டாக போட்டே வாங்க. அப்புறம் அடுத்த கயிறு எடுத்துக்கோங்க. இது பக்கத்தில் அடுத்தாப்பில் உள்ள கயிறு எடுத்துட்டு அதையும் இந்த ரெண்டு இது இருக்கா அதை மேலே எடுத்து வச்சு இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஒரு முடிச்சு. நெக்ஸ்ட்டு அது பக்கத்துலேயே ஒரு கயிறு இருக்கும், கரெக்டாக பார்த்து எடுங்க. எடுத்து மேலே வச்சு இந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று டைட் பண்ணிடுங்க. அடுத்தது அது பக்கத்துலேயே உள்ளதை எடுத்து அதுவும் அதே மாதிரி தான் டைட் பண்ணி விட்ருங்க. நெக்ஸ்ட்டு அது பக்கத்தில் உள்ள கயிறு எடுத்து இதே மாதிரி டைட் பண்ணிட்டு கடைசியாக ரெண்டு கயிறு இருக்கா அதுவும் அப்படி தான். இப்போ எல்லா கயிறையும் டைட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ எக்ஸஸாக உள்ள கயிறை கட் பண்ணிக்கிறோம். அதேமாதிரி இந்த பக்கமும் எக்ஸஸாக உள்ள கயிறை கட் பண்ணிக்கிறோம். இந்த கயிறுலையும் உங்களுக்கு இடம் விட்டு கட் பண்ணிவிட்டு இப்போ லைட்டரை வச்சு ஹீட் பண்ணி இந்த இதை அப்படியே ஒட்டி விட்டுருங்க வரிசையாக எல்லாத்தையும்.
இப்போ எல்லா சைடும் ஃபயர் பண்ணி ஒட்டி விட்டாச்சு. இப்போ எல்லா சைடும் ஃபயர் பண்ணி ஒட்டி விட்டாச்சு. இப்போ உள்ளே விட்டு நம்ம எப்போதும் போல் திருப்பிக்க வேண்டியதுதான். பார்த்து மெல்லமாக திருப்புங்க. இப்போ திருப்பியாச்சு. இப்போ வாட்டர் பாட்டில் ஹேங்கர் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வாட்டர் பாட்டிலை போட்டு வச்சுக்கலாம்.
மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.